வணக்கம். அரியலூரில் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி இடதுசாரிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அண்ணா சிலை அருகில் மத்திய பாஜக அரசின் தொழிலாளர் விரோத போக்கில் நடைமுறைப்படுத்தியுள்ள தொழிலாளர் விரோத சட்டங்கள் திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் போராடி பெற்ற சட்டங்களையும் ரத்து செய்து தொழிலாளர் விரோத சட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ள மத்திய பாஜக அரசு அதனை வாபஸ் பெற வேண்டும். 2025 மின் திருத்த மசோதாவை ரத்து செய்ய வேண்டும். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதை தடுத்து நிறுத்திட வேண்டும். மோட்டார் வாகன திருத்த சட்டம், 3 வேளாண் சட்டம் ஆகியவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் இடதுசாரிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நன்றி.
போராடி பெற்ற உரிமைகளை பறித்துக் கொண்ட மோடி அரசை கண்டித்து நடக்கும் போராட்டம், மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம், இணைந்து நடத்தும் போராட்டம், இணைந்து நடத்தும் போராட்டம். மோடி அரசை கண்டித்து
தொழிலாளி ஒற்றுமை வாழ்கவே! தொழிலாளி ஒற்றுமை வாழ்கவே! தொழிலாளி உரிமைகளை பறித்துக் கொண்ட மோடி அரசை கண்டித்து இன்று நடக்கும் போராட்டம்.